இதே நேரம் தேசிய வைத்தியசாலையின் மருத்துவ ரசாயன ஆய்வுக்கூட பரிசோதனைகள் முடக்கம், நுரையீரல் இருதய நோய் சார் ஆய்வுகளும் பாதிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தினை இவ்வாறு தமிழன் பத்திரிகை தருகிறது. நாட்டில் மருத்துவ ரசாயன ஆய்வுக்கூட பரிசோதனைகளை முடங்கியுள்ளதாக அகில இலங்கை மருத்துவ ஆய்வக விஞ்ஞானிகள் சங்கம் தெரிவிக்கிறது. தேசிய வைத்தியசாலையில் நுரையீரலுக்கான பரிசோதனைகள், இருதய நோயாளர்களுக்கு மேற்கொள்ளப்படும் ட்ரோபோனின் ஹை பரிசோதனைகள் என்பன சீரழிந்துள்ளதாகவும் அந்த சங்கம் இவ்வாறு தெரிவிக்கிறது. கடந்த காலங்களில் இந்த பரிசோதனைகள் தனியார் துறையினூடாகவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய வைத்தியசாலையின் சுகாதார அதிகாரிகளால் வேண்டுமென்றே இந்த நிலைமை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறு கூறப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் சில தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் மருத்துவ ஆய்வக விஞ்ஞானிகள் சங்கத்தின் பிரதான செயலாளர் வசந்த குணவர்தன குறிப்பிட்டிருக்கிற விடயங்கள் பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த நிலைமை இவ்வாறு நீடித்தால் அரசு மருத்துவ ரசாயன ஆய்வுக்கூட பரிசோதனைகள் முழுமையாக முடக்கமடையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சுகாதாரத்துறை பரந்துபட்ட தொலைநோக்கு பார்வையுடன் முன்னோக்கி பயணிக்க வேண்டும். இருந்தபோதும் அந்த பயணத்தில் ரசாயன பகுப்பாய்வு துறையின் வீழ்ச்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் என்ற அடிப்படையில் எந்தளவு நிதி ஒதுக்கீடு செய்தாலும் தேவையான வழிகாட்டல்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஒரு சில அதிகாரிகள், பழைய ஊழல் அதிகாரிகள் மற்றும் ஒரு சில அரசியல் தேவைகளுக்காக செயற்படும் அதிகாரிகளால் சுகாதாரத்துறையை செயலற்ற நிலைக்கு உள்ளாக்கி வருகிறார்கள். கடந்த சில மாதங்களில் இதுபோன்ற பல்வேறு பிரச்சனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றன. வைத்தியசாலைகள் மருத்துவ ரசாயன ஆய்வுக்கூட பரிசோதனைகள் தட்டுப்பாடு உருவாகி இருக்கிறது. ரசாயன பரிசோதனைக்கான இயந்திர கொள்வனவு செய்யும் நடவடிக்கைகள் காலதாமதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனூடாக நாட்டு மக்களை பாரதூரமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். அரசாங்கத்தினால் தேவையான ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த ஒதுக்கீடுகளின் உண்மையான நிவாரணம் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த இரு விடயங்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் தோற்றம் பெறும். இந்த விடயங்கள் அரசு பொறிமுறையினூடாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும். இந்த அரசு பொறிமுறையை நடைமுறைப்படுத்தும் ஒரு சில அதிகாரிகள் இன்னும் பழைய நிலைப்பாடுகளை பின்பற்றுகிறார்கள். தமக்கு கிடைக்கும் சலுகைகளுடன் எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் வைத்திய ரசாயன ஆய்வுக்கூட துறையுடன் தொடர்புடைய தொழில் நிபுணர்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளாமல் செயற்பட்டு வருகிறார்கள். அதேபோன்று கடந்த அரசாங்கங்கள் சுகாதாரத்துறையும் ரசாயன ஆய்வுக்கூட துறையும் தனியார் மயப்படுத்தும் நோக்கத்திலே இருந்தார்கள். எனவே ஒரு சில அதிகாரிகளால் முன்னெடுக்கப்படும் இந்த செயற்பாட்டின் ஊடாக இவர்களும் அதே நிலைப்பாட்டின் அடிப்படையில் செயற்படுகிறார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. தற்போது தேசிய வைத்தியசாலையில் ரசாயன ஆய்வுக்கூட பரிசோதனை எந்திர கொள்வனவு செய்யும் நடவடிக்கை பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை கொள்வனவு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட இயந்திர பொறிமுறையை கொள்வனவு செய்த அதிகாரிகளை அந்த கொள்வனவை தற்போது நிராகரித்திருக்கிறார்கள். தற்போது வரையில் தேசிய வைத்தியசாலையில் நுரையீரலுக்கான முழு பரிசோதனையும் பாதிக்கப்படுகிறது. அதேபோன்று இருதயம் சார்ந்த நோயுடையவர்களுக்கு ட்ரோபோனின் ஹை பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாகும். ஆனால் அந்த பரிசோதனைகளும் தடைப்பட்டிருக்கின்றன. இந்த பரிசோதனைகள் தனியார் துறையினரூடாகவே கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அதிகாரிகள் தவறான முறையில் நிதித்தொகையை கையாண்டுள்ளார்களா என்ற சந்தேகம் தோற்றம் பெறுகிறது. தேசிய வைத்தியசாலையில் 2000 தொடக்கம் 2300 ரூபாவுக்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய இந்த பரிசோதனைகள் 7400 ரூபாவுக்கு வெளியில் மேற்கொள்கிறார்கள். நிறுவனத்துக்கு அதற்கான இயந்திரங்களை கொள்வனவு செய்திருந்தால் இவ்வாறு அதிக நிதி செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது.
சந்தேகம் நிறைந்த பல்வேறு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை கொள்வனவு செய்யப்பட்ட இயந்திரங்களை ஒரேடியாக நிறுத்திவிட்டு வேறு பிரச்சனைகள் உருவாக்கப்பட காரணம் என்ன? இது தொடர்பில் பாரதூரமான பிரச்சனைகள் இருக்கின்றன. தேசிய வைத்தியசாலை போன்றதொரு இடத்தில் சிகிச்சை இயந்திரம் இல்லாமல் ரசாயன ஆய்வுக்கூட நடவடிக்கைகள் நிறுத்தப்படுகின்றமையானது பாரதூரமான பிரச்சனை. இந்த குற்றச்சாட்டு அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டாலும் உண்மையில் அதிகாரிகளின் தவறுகளே இதற்கு காரணம். இதில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்தினால் எங்களின் அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க சுகாதார அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறார்கள். இது பாரதூரமான பிரச்சனை. நிலைமை இவ்வாறு நீடித்தால் வைத்திய ரசாயன ஆய்வுக்கூடத்துறை வீழ்ச்சிக்குள்ளாகும். தொடர்ந்தும் இவ்வாறு செயற்படுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக செயற்பட வேண்டிய ஏற்படும் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் இது மருத்துவ ஆய்வக விஞ்ஞானிகள் சங்கத்தின் பிரதான செயலாளர் வசந்த குணவர்தனவினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்தாக அமைகிறது.